ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம அவரக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவரக்காய் ஹாஃப் கேஜி எடுத்துருக்கிறேன். சிறுவாக அரைஞ்சி வச்சுருக்கிறேன், பார்த்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வாங்கிக்கோங்க அவரக்காய். அவரக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, மருத்துவ குணம் சேர்ந்தது அவரக்காய். ஓகே, நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் சிறுவாக ஒரு ஒரு வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகாய், சீரகம், பூண்டு, தேங்காய், இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிறோம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருக்கு. தேவையான அளவு கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு சின்ன வெங்காயம் கலரி விட்டுக்கலாம். நல்லா சுருண்டு வரட்டும் வெங்காயம், நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்குங்க. காய் நல்லா வதங்கணும். இடையில இடையில கலரி விடுங்க. மூடி போட்டாலும் நல்லா சுருண்டு வரணும் காய். நல்லா வதங்கட்டும். நல்லா காய் வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். இடையில இடையில திறந்து கலரி விடுங்க. திறந்து திறந்து கலரி விடுங்க. அஞ்சு நிமிஷம்னா அப்படியே விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிரும். இடையில வந்து அந்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரு மூணு வாட்டியாவது திறந்து கலரி கலரி விடுங்க. ஓகேவா? நல்லா வதங்கியிருக்கு பாருங்க காய். நல்லா வெந்திருக்குது காய். அவ்வளோ அருமையாக வாசனையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அது சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலரி விடுங்க. ஏன்னா லாஸ்ட்டாக தான் அதை சேர்க்கணும், காய் வெந்ததுக்கு அப்புறம் தான். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா கலரி விட்டுருக்கோம் பாருங்கள். காய் நல்லா வெந்துருச்சு, அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நீங்கள் சமைச்சு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும் அவரைக்காய் பொரியல், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அவரைக்காய் பொரியல். ஓகே, ஸ்டவ்வோடு சமைக்கிறப்போ கொஞ்சம் லவ்வோடு சமைங்க. நல்லா இல்லாத சமையல் கூட தூக்கலாக இருக்கும், சூப்பராக இருக்கும், அருமையாக. ஓகே, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் அவரைக்காய் பொரியல், அவ்வளோ சூப்பராக இருக்கும். Okay, bye, see you.